ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So சூப்பராக டேபிள் ரோஸ் வந்து பூக்க தொடங்கிருச்சுங்க. இது வந்து ஒரே கலர். நம்ம வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பேக்கில் ஒரு கட்டிங் வச்சது தான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இந்த வாட்டி தான் வந்து இவ்வளோ பூக்கள் அட் டைமில் நான் பார்க்குறேன். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் இருக்குன்னு வைங்களேன். நல்ல க்ரோத்து. நம்ம என்ன அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி விடணும். அந்த கட்டிங்ஸ் வந்து இந்த பூ இந்த இது வந்து பூத்துச்சுன்னு வைங்களேன், இந்த கட்டிங் பூத்துருச்சு அப்படின்னா இதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து காலியாகும் இல்லையா? அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளரும். நீங்கள் வந்துட்டு ஒரு கட்டிங் வச்சாலுமே போதும். நல்ல பெரிய பாட்டா அந்த பேசன் மாதிரி வரும் இல்லையா? ஸோ அதுல எல்லாம் வச்சு நம்ம வளர்க்கும்போது அவ்வளோ அழகாக இந்த மாதிரி அத்தனை பூக்களோட வந்து இது பூக்கும். ஸோ இது வந்து கொடி மாதிரியே போகக்கூடியது தான் வைங்களேன். உங்களுக்கு வந்து அதாவது லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணணும் அந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருக்குது அப்படிங்கும்போது இதில் வந்து கலர்ஸ் நம்ம வச்சு விட்டோம்னு வைங்களேன், சூப்பராக வந்து பூத்துட்டு அப்படியே படர்ந்து கொடி மாதிரியே இது வந்து படர்ந்து போகும். இதுக்கு வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற டிப் கூட நான் வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் ஐ பட்டனில் வைக்கிறேன். ஸோ இந்த பச்சை மிளகாய் செடி வந்துட்டு விதை போட்டு வளர்த்தது. இவ்வளோ நாள் வந்து ஃபுல்லாமே நிழல்லையே இருந்துச்சு. அந்த போர்ட்டிகோ சைடில் அந்த நிழல் பகுதியிலே இருந்துச்சு. இப்போ தான் வந்துட்டு இந்த பாட்டை மாற்றி வச்சுட்டு ஸோ இப்படி வந்து மேலே வச்சுருக்கோம். இதுமே இப்போ வந்து இது பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து வெயில் ப வெயில் அதாவது வளர வரைக்கும் கூட வெயில் கம்மியாக இருந்தால் போதும். ஸோ இப்போ வந்து பூக்கள் வைக்க போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதுக்கு தேவையான போதுமான வெயில் சத்துக்கள் கொடுத்தாதான் நல்லா காய்க்கும். அதனால் இப்போது இந்த டைமில் வந்து வெ வெயில் எடுத்து வச்சிருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் விதைகள் வந்து விதைக்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை. நம்ம வந்து ரெண்டு கலர் வெண்டை போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் காசினிக்கீரை, இது வந்து கருப்பு முத்து மிளகாய்ன்னு சொல்லிட்டு பீர்க்கன், புடலை, சுரை, அதுக்கப்புறம் வந்துட்டு புடலங்காய், தமட்டை அவரை, சூரியகாந்தி, இது எல்லா விதைகளுமே வந்து போட போகிறேன். ஏற்கனவே ஓரளவுக்கு போட்ட விதைகள் வந்து வளர்ந்துட்டு இருக்கனால இது அடுத்த பேட்ச். இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு ஜூலை அந்த டைம்லலாம் வளர்றதுக்கு வந்து இது ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு கத்திரி. நம்ம நார்மலாக அந்த ஊதா கத்திரி இருக்கும்ல, அந்த பவானி கத்திரின்னு சொல்லுவோம், சின்ன சின்னதாக வர்றது. அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் ஒரு வருஷம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ வந்துட்டு மறுபடியும் பூக்கள் வச்சு பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ இந்த டைமில் நிறைய பூச்சி தாக்குதலும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், வெள்ளைப்பூச்சி வெள்ளைப்பூச்சி தாக்குதல். ஸோ இதுக்கு வந்து நம்ம மீனமிலம் கொடுக்கலாம். இதில் பார்த்தா தெரியும் அந்த ஆ இப்போ தெரியுதா அந்த வெள்ளை பூச்சி வர்றதுக்கு அது முந்தின ஸ்டேஜ். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம மீனமிலம் கொடுக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைன்னா இந்த எருக்கன் கரைசலோ, இல்லைன்னா இந்த வாழைத்தண்டு கரைசல், வாழைப்பூ கரைசல், இந்த மாதிரியான பூச்சி விரட்டி வேப்பங்கரைசல், இது எல்லாமே வந்து நம்ம கொடுக்கலாம். இது என்ன செடின்னே தெரியலையே, ஸோ புதுவிதமான ஒரு செடி. இது என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இதில் நம்ம ஏதோ ஒரு அழகு பூச்செடி தான் வச்சுருந்தோம்னு நினைக்கிறேன். அந்த கொடி மாதிரி போகிறது வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இது வந்து வேர் பிடிச்சி வந்துட்டுருக்கு. இது என்ன செடி அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரியல. இதில் ஒரு தக்காளி செடி. இதுவும் வந்துட்டு என்ன தக்காளின்லாம் தெரியாது எனக்கு தெரிஞ்சு. இது வந்து அந்த காட்டு தக்காளி இருக்குல்ல, செரி டொமேட்டோ, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய செரி டொமோ டொமேட்டோவாக இருக்கலாம். முடக்கத்தான் ஒரு நாள் ஊரில் இல்லை அப்படின்னதுமே எல்லாமே வாடி வதங்கி போயிடுச்சு. நேற்று தண்ணி ஊற்றுனதில் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு. இதில் வந்து விதைகளுமே போட ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சின்ன செடி தான். இதில் வந்துட்டு விதைகளோட வருது. ஸோ இந்த இதில் வந்துட்டு ஒரு இதுக்கு வந்து மூணு விதை அப்படி தான் இருக்கும். பெருசாக வந்து விதைகள் இருக்காது. ஆனால் இந்த விதைகள் வந்து முளைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதம், அதுவும் அந்த கிளைமேட் வந்தால் மட்டும்தான் இது வந்துட்டு உங்களுக்கு அது முளைச்சி வரும். முளைப்பு திறன் அந்த மாதிரி தான் இருக்குது இதுக்கு. ஸோ இது வந்துட்டு நான் விதையிலேருந்து வளர்த்த ஒரு செடி தான். ஸோ நான் விதை போட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து வளர்ந்த ஒரு செடி தான். இந்த பக்கம் பாகல் இருக்குது. ஸோ இந்த கோவக்கொடி இருக்குது. இதை வந்துட்டு ஒரு பெரிய ட்ரேயில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கிழங்கு வகைகள்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஸ்பேஸில் வச்சிட்டோம்னு வைங்களேன், ரொம்பவே அது வந்து வளர்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அந்த இலைகளோ அதெல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக படரும் போது நமக்கு வந்து காயும் வந்துட்டு அந்த அளவுக்கு பிடிக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த வெள்ளரி கொடி மாதிரி தெரியுது. வெள்ளரி விதைகள் போட்ட ஞாபகம். ஓரளவுக்கு கொடியும் வளர்ந்து இப்போ பூக்களோடு சேர்ந்து வருது. இதையும் வந்து பந்தல் போட்டு விட்டோம்னு வைங்களேன். இதில் வந்து வெண்டைக்காய் வச்சுருக்கு. இது வந்து வெண்டைக்காய் நம்ம மேனுவலாக வச்சது. கீழே வந்து ரணக்களி இருக்குது. இதுவும் வந்து நம்ம அந்த இலை மூலியமாக வளர்த்த ஒரு செடி தான். கூட வந்துட்டு இந்த இது. ஸோ எல்லா பேக்லையுமே இந்த வாட்டி வந்து மூன்று அடுக்கு முறை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஒரு கொடி, ஒரு செடி, ஒரு வந்து கீழே கீரையோ இல்லைன்னா வந்து அந்த படர்ற அந்த நம்ம காலிஃப்ளவர் முட்டைகோஸ் போடுவோம்ல, முள்ளங்கி, அந்த மாதிரியான ஐட்டம் வந்து போடலாம் அப்படின்ற பிளானில் இருக்குது. இது வந்து ஓரளவுக்கு பெரிய பேக்காக இருக்கும்போது இந்த மெத்தட் வந்து சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா கொடி. இது வந்து அப்பக்கோவை கொடியா என்ன அப்படின்றது தெரியல. இது ஒரு கொடி வகை இருக்குது. கூடவே வந்துட்டு ஒரு வெண்டைக்காய் ரகம் இருக்குது, ப்ரொக்கோலி இருக்குது. ஸோ இந்த வெண்டைக்காய் என்ன பண்ணுவோம்னா இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இந்த அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருமா. கொடி வந்து இது ரெண்டுக்குமே இது ரெண்டை விடவுமே ஹைட்டாக மேலே போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான மூன்று அடுக்கு முறை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே நம்ம இந்த மாதிரி தான் போடுவோம். ஒரு கொடி, ஒரு கீ ஒரு கீரை, அதுக்கப்புறம் ஒரு காய். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து இன்டர் க்ராப்ஸுங்கனால ஒரு ஒன்னோட வளர்ச்சி இன்னொன்று வந்து இது பண்ணாது, தடை பண்ணாது. அதே மாதிரி உங்களுக்கு பூச்சி தாக்குதல் வந்துட்டு வந்துச்சு அப்படின்னாலுமே ஸோ ஒன்றுக்கு ஒன்றுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி பிளான்ட்டாக இருக்கும்போது அந்த பூச்சி தாக்குதலுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு போன ஆடிப்பட்டத்துலலாம். ஸோ அதே மெத்தட் தான் இப்போவும் ஃபாலோ பண்ண போகிறேன். சிவப்பு கீரை நம்ம ஒரு வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டுருக்கு.
பீட்ரூட் விதைகளும் நல்லாவே துளிர்த்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ந்து வரும்போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூன்று அடுக்கு முறை ட்ரை பண்ணுவோம்ல, ஒவ்வொரு பேக்லேயும் ஒவ்வொரு செடி வைக்கும்போது உங்களுக்கு வந்து இடப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.